இன்னைக்கு நம்ம கௌரி அம்மா சொன்ன மாதிரி அதே தான் குமர குருபரர் சுவாமிகள், அதாவது பாம்பன் சுவாமிகள்னு சொன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவர் எழுதிய இயற்றியதுதான் இந்த பகை கடிதலும் கூட. நம்ம பகை கடிதல் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பா நம்ம பாம்பன் சுவாமிகளை பற்றி ஒரு செகண்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பகை கடிதலை பார்க்கலாம். ஓகே, பாம்பன் சுவாமிகள் வந்து அதாவது ஆசைகள் துறந்து உலகில் வாழும் உயிர்கள் நன்மைக்காகவே தன் வாழ்நாளை ஃபுல்லா அர்ப்பணித்த இருப்பாங்களே, அதுல நம்ம வாழ்ற காலகட்டங்கள்ல வாழ்ந்தவர் தான். ரொம்ப பழைய 2ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டு கிடையாது, நம்ம வாழ்ந்த இதே நூற்றாண்டுல வாழ்ந்தவர் தான் பாம்பன் சுவாமிகள். அவர் எப்படி இருந்தார்னா, எல்லாரும் இன்புட் இருக்க நினைப்பதின்றி வேறென்றும் யாரையும் பராபரமேன் அப்படிங்கிறது மாதிரி உலக நன்மைக்காகவும் உலக மக்களோட நன்மைக்காகவும் தன்னோட வாழ்க்கைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து அந்த இல்லறத்தை துறந்து துறவரம் மேற்கொண்டு நம்ம கூட இருந்து வாழ்ந்தவர் தான் பாம்பன் சுவாமிகள். வச்சுக்கோங்க, கால் வருது, ஒரே செகண்ட், ஒரு செகண்ட் இருங்க. சரி, நான் பேசுறது கேட்குதுங்களா?
ஐயா கேக்குது ஐயா, கேக்குது. நீங்க தொடரலாம் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா.
Okay okay. இவர் வந்து தமிழகத்துல தென்கோடியில் அமைந்துள்ள ராமேஸ்வரத்துல சாத்தப்பிள்ளை செங்க மலத்தம்மா தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் தான் பாம்பன் சுவாமிகள். இவர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1848ல இருந்து 1850, அதாவது 1815, அதாவது பிரிட்டிஷர் ஆள்றாங்களா 18th century. நம்ம இருக்கிறது 19th century 20th century போய்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு 18th century தான். 1857ல 18th பிரிட்டிஷர் ஆழ்ந்த காலங்கள்ல இப்போ வாழ்ந்தவர் தான். அதாவது நம்ம தாத்தா காலங்களுக்கு வந்தவர் தான். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து எப்படின்னா சிறு வயதிலே தமிழ் மொழி மீது மிகுந்த ஞானத்துடன் திகழ்ந்தவர்கள். அதே மாதிரி முருகப்பெருமான் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். கனவுலும் நினைவிலுமே எப்பவுமே ஆறுமுக பெருமானையே தரிசித்தவர். அதாவது எப்படின்னா, நினைவா இருக்கும்போது முருகப்பெருமானோடையே நினைவிலே இருக்கிறவரு, கனவுல கூட அந்த ஆன்மா உறக்கத்துல கூட இறைவனையே முருகப்பெருமானை நினைத்து இருக்கக்கூடியவர். அனுதினமும் இறைவனை முருகப்பெருமான் நினைக்கிறவர் தான். தினமும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து இறை வழிபாடு செய்த சுவாமிகள் மனதில் தாமும் அதுபோல ஆறுமுக கடவுள் மீது தமிழ் பாடல் எழுத வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டுச்சு. ஓகேங்களா? தினமும் உணவு உண்பதற்கு முன் ஒரு பாடல் என்ற முறையில 100 பாடல்களை இயற்றினார். ஓகேங்களா? அப்போது அவருக்கு 13 வயது தான். மிக சிறு வயதிலேயே முருகப்பெருமான் மீது அளவு கடந்த பக்தி கொண்டும் பாடல் ஏற்றவும் இருந்தார். சரி, இவரோட திறமையை பார்த்து இவங்க அப்பா என்ன பண்றாரு, பக்கத்து அது வந்து ராமேஸ்வரம் இல்லையா, அப்போ வந்து அங்க சேது மாதவ ஐயருங்கிறவர்கிட்டயும் ஸோ அவர் தான் குருவா இருந்து சுப்பிரமணிய கடவுளோட சடாட்சர மந்திரத்தை குரு உபதேசம் செய்து வைக்கிறார் பாம்பன் சுவாமிகளுக்கு. இறை வழிபாடுடன் இரண்டர கலந்திருந்தாலும் பக்தி மனம் கவன பல கவிதைகள் இயற்றினாலும் சுவாமிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருந்தார். அதாவது வில்வித்தை, மல்யுத்தம் போன்ற வீரக்கலைகளையும் கற்றுக்கொண்டார். ஓகேங்களா? வாலிப வயதை கடந்து திருமண வயது வந்த பின்னரும் கூட தெய்வீகத்தன்மையை தன் மனதில் மேலோங்கி இருந்ததால் அவருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படல. ஆனா பெற்றோர்கள் ஆசைகளாலும் அவரோட குரு சேதுமாத ஐயன் வற்புறுத்தலாலும் காளி முத்தம்மாள் என்பவரை மணந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறார். எங்க? ராமேஸ்வரத்துல. அவர்களுக்கு முருகாண்டி பிள்ளை, குமர குருதாச பிள்ளை என்ற இரு ஆண் மக்களும் சிவஞானம்மாள் என்ற ஒரு பெண்ணும் 3 குழந்தைகள் பிறந்தன. இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் இறைபக்தி மேலிட்டால் பாம்பன் சுவாமிகள் ஒரு துறவி போலவே தன் வாழ்க்கையை நடத்தினார். இங்கதான் வந்து அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் வரும். அதாவது அவர் தன்னோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை செய்வார், கடமையை செய்வார், எல்லாருக்கும் செய்வார். ஆனாலும் இறையும் மனசுல இறைவன் மீது பக்தியும் மீதும் ஒருபோதும் அந்த மனசுல இறைவன் மேல இருக்கும், உடம்பு வந்து இந்த மாயைக்குள்ள உடல் கட்டுப்பட்டு அதுக்குரிய வாழ்க்கையை செஞ்சுட்டே இருக்கும். ஆனா என்னன்னா இது ஒரு கட்டத்துக்கு மேல உடம்பு குறைஞ்சிரும். இது நம்மளோட வாழ்க்கை எப்படின்னா, பிறக்கும் போது உடம்பு டாமினேட் பண்ணும், ஆன்மா வந்து இருக்கும். வளர வளர அந்த ஆன்மா அனுபவங்கள்ல பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு ஆன்மா அதிகமாயிரும், உடம்பு குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஓகேங்களா? ஆன்மா டாமினேட் ஆகும். அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த வயதானவங்களுக்கு அந்த முதிர்ச்சிங்கிறது உடம்புல முதிர்ச்சி இருக்காது, அனுபவத்திலையும் அவங்களோட சோல் முதிர்ச்சி இருக்கும். இளமையில பாத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க, உடம்பு டாமினேட் பண்ணும். அப்போ மனசோ புத்தியோ வேண்டான்னு சொன்னாலும் கூட உடம்பு கேட்காது. அதனாலதான் அவங்க அட்ரினலின் அதிகமா சுரக்கும். அவங்க வந்து தாவலாமா, மரத்துல ஏறலாமா, குதிக்கலாமான்னு. மரத்துல இருந்து கீழே விழுந்தா அடிபடுங்கிறது புத்தி சொல்லும், ஆனா உடம்பு கேட்காது. அது உங்களுக்கு புரியுதுங்களா? இதுதான் இயற்கை. ஸோ அப்போ அவர் என்ன பண்றாரு, அப்படியே அந்த ஒரு முறை துறவரம் மேற்கொண்டு அப்புறம் துறவரத்துக்கு வந்துடுறாரு. துறவரத்துக்கு வந்துட்டு இங்க சென்னைக்கு வந்துடுறாரு. அப்போ வந்து இவரோட வாழ்க்கை வரலாறு ஃபுல்லா ஒரு நாளைக்கு நம்ம ஃபுல்லா இருக்கலாம், இன்னொரு ஸ்பேஸ்ல ஃபுல்லா சொல்லலாம். அவர் எப்படி துறவரம் வராரு, எப்படி சென்னைக்கு வராரு, எங்க வந்து தங்குறாரு, அவர் வீடு பாக்குறது கூட அந்த குழம்பு அதுவே ஒரு கதையா இருக்கும். ஓகேங்களா? சரி, அதை இன்னொரு நாளைக்கு எடுக்கலாம். சுருக்கமா முடிச்சுறேன். நம்ம இதுக்கு அவர் வந்து ஒரு முறை துறவரம் மேற்கொண்டு பழனி சென்று ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு மனதில் உதித்தது. தன் எண்ணத்தை தன் நண்பரான அங்கமுத்து பிள்ளை என்பவரும் கூறினார். பாம்பன் சுவாமிகள் 3 பிள்ளைகள் எதிர்காலத்தில் மனதில் கொண்டும் தற்சமயம் வேண்டாம் என்றும் தடுத்து விட்டார். அன்று மாலை நேரத்தில் சுவாமிகள் தனது வீட்டின் மாடியில் அமர்ந்திருந்தார். அப்போது இறைவனின் உருவம் தென்பட்டது. இதை கண்ட பாம்பன் சுவாமிகள் கண்களில் நீர் வழிய நாதளத்திலுக்க கை கூப்பியபடி நின்றார். அதாவது நம்ம வாழ்ற இப்போ இருந்த காலகட்டங்கள்ல தான் இவருக்கு இறைவன் காட்சி கொடுத்திருக்கிறார். அதாவது நிறைய பேர் கேட்பாங்களா, சாமி நேர்ல வருமா, காட்டுமா, பாக்குமா, உணர்த்துமாங்கிறது எல்லாமே அது உணர்த்திக்கிட்டே தான் இருக்குது. அவங்கவுங்க உணர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. கனவுலையும் பாக்குறாங்க, காட்சியில வருது, எல்லாம் வருது, நமக்கு தெரியல, அவ்வளவுதான். இப்பவும் இன்றைக்கும் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தருக்கு காமிச்சிக்கலாம், காட்சி கொடுத்துடலாம். ஆனா அந்த ஆன்மா அதுக்குரிய தகுதியை வளர்த்துக்கிச்சாங்கிறது தான் இங்க கேள்வி. சரி, அப்போ அந்த கனவுல வந்து சொன்னதை முருகன் என்ன சொல்றாரு, உன்னை பழனிக்கு வருமா உனக்கு ஆணையிட்டேனே என்ற குரல் அவரது செவிகளில் ஓங்கி ஒலித்தது. அளவற்ற பக்தியாலும் ஆன்மீகத்தை அடைய வேண்டும் என்ற ஆசையாலும் அவ்வாறு கூறினேன் என்று பதில் உரைத்தார். அதாவது என்னிடமிருந்து அழைப்பு வரும் வரை நீர் பழனிக்கு வர வேண்டாம் என இறைவனின் குரல் ஒலித்தது. பாம்பன் சுவாமிகள் திக்கற்று நின்றார். அதன் பின் சுவாமிகள் வாழ்நாள் முழுவதும் பழனி தண்டாயுதபாணி தெய்வத்தமிழ் அழைப்பு வரவே இல்லை. அதாவது என்னன்னா, இவர் வந்து தன் நண்பர்கிட்ட சொல்லுவாரு, முருகன் என்னை அழைச்சாரு, நான் பழனிக்கு போகணுன்றேன் அப்படின்னு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். ஓகேங்களா? இங்க முருகனை வந்து அவரை கூப்பிட்டுருக்க மாட்டார். இவருக்கு முருகன் மேல பக்தியிலையும் அன்புலையும் அவருக்கு நண்பருக்கு இப்ப குடும்பத்துல இருக்காரு. இப்ப அவர் நண்பர் என்ன சொல்லுவாரு, நீ போக வேண்டாம், அவனுக்கு குடும்பம் இருக்கு, ஏன் போறேன்னு போது, இல்ல என்ன முருகன் தான் கூப்பிட்டாரு நான் போறேன்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல. இங்க வந்து என்னன்னா, இந்த மாதிரி புனித ஆன்மாக்கள் இவங்கெல்லாம் வந்து பொய் சொல்லக்கூடாது. முருகனுக்கு பிடிக்கல. இப்போ யாரு மேல அன்பு அதிகமா வச்சிருக்கோமோ அவங்க பொய் சொல்ல பிடிக்காதுப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் முருகன் நான் உன்னை வர சொன்னா நீ ஏன் உன் நண்பர்கிட்ட அப்படி சொன்ன அப்படின்னு அவர் கோச்சுக்கிறாரு. நான் இனிமேல் நான் கூப்பிடாம நீ வரக்கூடாது அப்படின்ட்டாரு. அதே மாதிரி இவரால பழனிக்கு போகவே முடியல. அவர் வாழ்நாள் ஃபுல்லா இருக்கும்போது கூட பழனிக்கு எவ்வளவு ட்ரை பண்ணாலும் முருகன்கிட்ட இருந்து அழைப்பு வரவே இல்லை, அதுக்கப்புறம் வரவே இல்லை. ஏன்னா இவர் நம்ம பொய் பேசுறவங்க தான் நமக்கு சாதாரணமா தெரியுது. அந்த ஆன்மாவுக்கு பொய்ங்கிறது சொல்ல, அதனால பொய்ங்கிறது ஒரு பொய்னால எவ்வளவு எவ்வளவு இதாகுதுங்கிறத பாத்துக்கோங்க. நம்ம பொய் பேசுறோம், பொறாமப்படுறோம், ஓகேங்களா, அடுத்தவங்களுக்கு மனசு புண்படுத்துற மாதிரி பேசுறோம். இதெல்லாம் வந்து நமக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கிறோம். நம்ம அவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கிறோம். இவங்கெல்லாம் இறைவன் கிட்ட பக்கத்துல இருக்கிற போது எவ்வளவு கரெக்டா இருக்கணுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஓகேங்களா? இந்நிலையில் சுவாமிகளின் தந்தை சாத்தப்பிள்ளை சிவலோக பதவி அடைந்தார். இதனால் குடும்ப பொறுப்புகளை அவரே ஏற்க வேண்டும் கட்டாயம் ஏற்பட்டது. உரிய வயதில் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து ஒரு பொறுப்புள்ள தந்தையாக தன் கடமையை ஆற்றினார். எப்போ 13 வயசுலயே அவருக்கு பக்குவம் வந்துருச்சு. ஆனாலும் தான் கல்யாணம் ஆகி குழந்தை பார்த்து அந்த குழந்தைங்களாம் கடமையாற வரைக்கும் இங்க தன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை அவரு செஞ்சுக்கிட்டே தான் இறைவன் வழியும் முருகன் வழியும் பக்தியிலே இருந்திருக்காரு. நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் சாமியாரா போறேன்னா உதறி தள்ளி விட்டு போறதுங்கிறது கிடையாது. அதுவும் பாவம் தான். மனைவிக்கும் மக்களுக்கும் ஒரு கடமையா செய்யறது, தந்தைக்கு கடமையை செய்யாம நம்ம போனாலும் இறைவன் நம்மளை ஏத்துக்க மாட்டார். இறைவன் அப்படி வர சொல்லவும் கிடையாது. இங்க அது தப்பா புரிஞ்சுக்கவே கூடாது. புரிஞ்சுக்கிறாங்க. இறைவனால் ஏற்பட்டப்பட்டதுதான் அந்த தனு கரண புவன போகங்கள் எல்லாமே. அது நீ அனுபவிச்சுட்டு தான் வரணும் தான் அவனும் வச்சிருக்கான். இல்லைன்னா எல்லாருமே சாமியாராக்கி விட்டுருக்கலாமே, அப்படி கிடையாது. எல்லாம் போ அனுபவி செஞ்சு பட்டு உணர்ந்து என்கிட்ட வா. என்கிட்ட வர்றதுக்கு உனக்கு நேரமாகும் காலமாகும். I can wait for that. But நீயா சும்மா உனக்கு கஷ்டத்துக்கு வந்துருச்சுன்னு சொல்லி பிரச்சனையை உதறி தள்ளிட்டு அதுல இருந்து ஓடிடலாம்னு நினைச்சு வரக்கூடாது. ஓகேங்களா? இல்லற வாழ்க்கை இருந்தபடியே மிகுந்த தெய்வ பக்தி சிந்தனை வாழ்ந்து வந்தாலும் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தையே சுவாமிகள் மேலோங்கி இருந்தது. அது என்னன்னா, இல்லற வாழ்க்கையில இருந்தாலும் துறவரம்ங்கிறது என்னன்னா, இது சாமியை பத்தி நினைக்கணும், அதை பத்தி நினைக்கணுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் நான் சொன்னேன், அந்த ஆன்மாவோட முதிர்ச்சி அது வந்துகிட்டே தான் இருக்கும். அது அவரை அரிச்சு பண்ணிட்டே இருக்கும். அது தூங்க விடாது. ஓகேங்களா? அது தள்ளும். அது ஒரு குறிப்பிட்ட இதுல. சோ தம் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை நீக்கும் வகையில் சண்முக கவசம் என்ற பாடல் திரட்டினை அப்பதான் இந்த சண்முக கவசத்தை ஏற்றார். இந்நூல் தமிழ் மொழியில முதல் எழுத்தான ஆ அகரம் முதலாய் ந நகரம் இறுதியாக அமைப்பை கொண்டது. கந்த சஷ்டி கவசத்தை போன்ற சண்முக கவசம் மிகவும் சக்தி வாய்ந்த நூலாகும். இது ரொம்ப சண்முக கவசம் நம்ம படிச்சிருக்கோம், நம்ம அடிக்கடி படிங்க, ரொம்ப நல்லது. சில காலம் கழித்து பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற செய்யுள் நூலையும் பாடியருளினார். அவருக்கு தமிழகத்தில் பல திருத்தலங்களை காண வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. சொந்த ஊரான பாம்பன், பாம்பன்கிறது ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கு, அதனால பாம்பன் சுவாமிகள். பாம்பன்ல இருந்து புறப்பட்டு மதுரை, திருமல்ல, திருக்காலத்தி, திருத்தணி போன்ற பல திருத்தங்களையும் தரிசனம் செய்து காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தார். அங்கும் பல கோயில்களை தரிசித்து தெய்வ கடாட்சத்துடன் பாம்பன் வந்து சேர்ந்தார். அப்ப இப்ப அவரோட தெய்வ கடாட்சத்துடனா இப்ப அவர் வந்து அந்த ஆன்மாவோட அந்த முதிர்ச்சி அடைஞ்சு பழுத்த பழமாகி ஞானம் பெற்றதுனால அதோட ஒளி அவரோட ஆரம்பங்க அந்த ஆரோலாம் சுற்றி அவர்கிட்ட அப்படி அவ்வளவு அதான் இருக்குது. அதான் தெய்வ கடாட்சத்துல இருக்குது. முருகப்பெருமான் நேரில் கண்டு உபதேசம் பெற வேண்டும் என்ற பேராவலால் பாம்பனுக்கு அருகிலுள்ள பிறப்பன் வலசை என்னும் ஊரை அடைந்தார். அங்குள்ள மயான பூமியில் ஒரு சதுர குழி வெட்டச் செய்து அதை சுற்றி முள்வேலி அமைக்கச் சொன்னார். பின் அக்குழியில் இறங்கி தியான யோகத்தில் ஈடுபட்டார். முதல் 5 நாட்கள் பல இன்னல்கள் ஏற்பட்டன. இறைவனின் சடாச்சர மந்திரத்தின் துணையால் இன்னல்கள் கலைந்தது. 7ஆம் நாள் இறைவன் முருகப்பெருமான், அகஸ்தியர், அருணகிரிநாதர் ஆகிய இருவரும் சூழ பழனி தண்டாயுதபாணியாக சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்து குரு உபதேசம் செய்து வைத்தார். இது வந்து கொஞ்சம் பெரிய இதா இருக்கும். இது எப்படின்னா, இவரு விட மாட்டார், நான் முருகப்பெருமான் வர வைக்காம விட மாட்டேன்ட்டு எவ்வளவு இன்னல் வந்தாலும் இருக்குன்னு சொல்லி அந்த குழியில இருந்திருப்பாரு. நிறைய இன்னல்கள்ங்கிறது என்னன்னா, நிறைய பேய்கள் மற்றதெல்லாம் வந்து அது வந்து தொந்தரவு பண்ணும். அப்பவும் இவர் மந்திரத்தை சொல்லி உபதேசித்து எப்படி நம்ம மனசு உடம்பா இருக்கும்போது இப்ப அதுலயே தான் அவர் இருக்கிறாரு. ஆனா அவங்க எக்கச்சக்க சோதனை, அதுலயும் இவர் தாக்கு பிடிக்கிறார். தாக்கு பிடிச்சு அப்பதான் சாமி கிட்ட வந்து குரு உபதேசம் வாங்குறாரு. குரு உபதேசம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அதுதான் தொடர்ந்து சுவாமிகள் தவத்தை மேற்கொண்டார். 35ஆம் நாள்ல தவ யோகத்திலிருந்து எழுகிறார். எழுக என்று குரல் கேட்டது. என் இறைவன் முருகப்பெருமான் கட்டளை இட்டால் மட்டுமே தவத்திலிருந்து எழுவேன் என்பதில் உறுதியாக இருந்தார். அது வந்து அந்த அவ்வளவு கன்சிஸ்டன்சியாவும் கான்பிடண்டாவும் இவரு நான் இங்கே செத்தாலும் பரவாயில்ல, ஆனா என் முருகப்பெருமான் வராம பார்க்காம இருக்க மாட்டேன். ஏன்னா இவருக்கு வந்து கோபம், ஒரு பக்கம் பழனிக்கு போகணுன்னு இருக்காரு, அங்கிருந்து உத்தரவு வரல. இப்ப இவங்கெல்லாம் எப்படின்னா சும்மா நினைச்சேன் போனேன்னா போக மாட்டாங்க. இப்ப நம்மளே அப்படிதான், நமக்கு அது தெரியல. என்னன்னா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு நம்ம போயிரோம்னா, நான் போகல, அவன் அங்க உத்தரவு கொடுத்தா தான் நான் தான் போறேன். அது நமக்கு தெரியல, அது வந்து நமக்கு சூட்சமா இருக்குது. நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம போறோம். இப்ப அந்த இடத்துல நான் இன்னைக்கு துர்காமா பேசுறாங்க, இங்க நானும் இதை பேசுறோம், இன்னைக்கு பாம்பன் சுவாமிகளை பாக்குறோங்கிறது தீர்மானிக்கப்பட்டது, அது நடக்குது, அவ்வளவுதான். அது இறைவனோட அருள் இருந்தா தான் நடக்கும். இங்க நம்மளா முடிவு பண்ணி நம்மளா பண்றது எதுவுமே கிடையாது. அது மாதிரிதான் இவங்களுக்கும். இப்ப இவர் வந்து நான் முருகன் பழனிக்கு மலைக்கு போறேன்னா அவன் உத்தரவு வரணும், அங்க உத்தரவு வரலங்கிறதுனால இவர் போக முடியல. இவர் போகணும்னு நினைச்சா கூட போயிருக்க முடியாது. இவங்களுக்குலாம் அது தெரியும், புரியுதுங்களா? நமக்கும் அதுதான் நடக்குது. இன்று நம்மளோட வாழ்க்கைக்கும் அதுதான் நடக்குது. இன்னைக்கு எனக்கு வேலை கிடைக்கணும்னா இறைவனோட அருள் இருக்கணும். இன்னைக்கு நான் பேசுறேன்னா அருள் அருள் இருக்கணும். அதுதான். நான் எனதுங்கிறதுல நம்ம இதுல கிடையவே கிடையாது, எல்லாம் அவன் செயல் தான். ஆனா இவங்களுக்கு அது புரியுது. அந்த சூட்சுமத்தோட வாழ்றவங்க, இவங்களுக்கு நம்ம தூளத்தோட வாழ்றோம், வெளியில இருக்கிறது நமக்கு தெரியும், உள்ள இருக்க சூட்சுமத்தோட நமக்கு தெரியாது, நமக்கு புலன்படுறது அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, இப்ப வந்து முருகன், இது முருகன் கட்டளை தான் என்று மீண்டும் குரல் கேட்டது. மகிழ்ச்சி அடைந்த சுவாமிகள் தவக்குழியிலிருந்து அக்குழியை 3 முறை வலம் வந்து இறைவனுக்கு பல பூஜைகள் முறைகளை செய்ய தொடங்கினார். அன்று சித்திரை மாதம் பௌர்ணமி நாள்.
பாம்பன் சுவாமிகள் தன் தியான யோகத்தை நிறைவேற்றி இறைவனை வழிபட்ட அந்நாளே சிறப்புக்குரிய நாளாக கருதப்பட்டு இன்று வரை தொடர்ந்து கொண்டாடப்படுகிறது. மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் சிறப்புக்குரிய நாளாக அந்த சித்திரை மாதம் பௌர்ணமி, அதாவது சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமா நம்ம கொண்டாடப்படுறது. ஏன்னா அந்த டைம்ல இறைவனோட அந்த காஸ்மிக் வேவ்ஸ் இதுவும் நமக்கு அதிகமாக இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த டைம்ல தியானம் பண்றவங்க, மெடிடேஷன் பண்றவங்க, யோகம் பண்றவங்களுக்குலாம் அந்த சித்ரா பௌர்ணமி. அதனாலதான் சித்ரா பௌர்ணமி இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். நல்லா பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நிலா வெளிச்சத்துல உட்காந்து, இன்னும் இந்த மதுரை மாவட்டங்கள்ல அந்த பக்கம்லாம் இருக்கும், சித்ரா பௌர்ணமி வைகை ஆத்துல உட்காந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த பௌர்ணமி வெளிச்சத்துல வெளியில தான் உட்காந்து, வெட்ட வெளியில தான் தூங்கி செஞ்சு பேசி செஞ்சு பண்ணி இருப்பாங்க. அந்த கிரகணங்களோட ஒளிகள் நமக்கு படணுங்கிறது நல்லதுங்கிறதுக்காக. ஓகேங்களா? அவ்வழக்கம் இன்று வரை தொடங்குகிறது. பின் சென்னைக்கு பயணித்த பாம்பன் சுவாமிகள் அங்கிருந்து பல தலங்களுக்கு சமய பயணங்களை மேற்கொண்டார். குமரகுரு பாம்பன் சுவாமிகள் திருவல்லிக்கேணியில் தங்கியிருந்த போதும் தினமும் மாலை வேளையில் கடற்கரை செல்வார். அங்கு வடமொழி உபநிட கருத்துக்களை தமிழில் விளக்குவார். சாஸ்திர நுட்பங்கள் எளிதில் வெளியிடுவார். கடந்த 1923 1923ங்கிறது இந்த 19ஆம் நூற்றாண்டுல தான் நம்ம வாழ்ற இந்த, நம்ம இப்போ 2000க்கு வந்துட்டோம், 19ஆம் நூற்றாண்டுல தான். ஓகேங்களா? தம்பு சட்டி, அது பாரிஸ்காரன் இருக்கிற தம்பு சட்டியில வீதியும் போது சுவாமிகள் மீது ஒரு குதிரை வண்டி சக்கரம் இடது கணைக்கால் மீது ஏறியது. இதில் அவரின் கால் எலும்பு முறிந்தது. சுவாமியை வந்து நம்ம சென்னை ராஜீவ்காந்தி அந்த அரசு மருத்துவமனையில தான் சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுல ஒரு கேள்வி கேட்கலாம், இவர் முருகப்பெருமான் வந்து பாக்குறாரு, கனவுல பாக்குறாரு, நேர்ல பாக்குறாரு, இவங்க சாமி கிட்டே பேசிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் இந்த ஆக்சிடென்ட்டை இவருக்கு ஏற்படுத்தாம தடுத்திருக்க முடியுமா? முடியும். ஆனாலும் தடுக்கல இல்லையா? அவருக்கும் கால் வலியில் பட்டதுனால அந்த வேதனைகள் எல்லாமே படும். அப்போ அந்த பிரார்த்த கர்மாங்கிறது எதுவோ அது நடந்துதான் தீரும். அது ஞானிகளா இருக்கட்டும், சுவாமிகளா இருக்கட்டும், எல்லாருக்குமே அது நடந்துதான் தீரும். ஓகேங்களா? ஒரே ஒரு செகண்ட்ங்க, அந்த மீட்டிங் சொல்லுங்க. சரி, அப்போ அந்த விபத்து நடக்கும்போது அவர் வயசும் 73. ஓகேங்களா? ஆங்கிலேய மருத்துவர்கள் பாம்பன் சுவாமிகள் குணம் அடைவது கடினம் என கூறி கைவிட்டனர். மருத்துவமனையில் இருந்தபோது தொடர்ந்து சண்முக கவசம் அவர் பாடி வந்தார். இப்போ நீங்க நினைச்சிருப்பீங்கன்னா, அவர் வந்து முருகப்பெருமான் கிட்ட சண்டை போட்டிருப்பாரா, நான் தான் உன்னை டெய்லி சாமி கும்பிட்றேன் பாடுறேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குறேன், எனக்கு ஏன் துன்பத்தை கொடுக்குறேன்னு அவர் கேட்டுப்பாரு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. எனக்கு கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு கஷ்டம் வேண்டாம்னு சொல்ல மாட்டார். ஆனா அந்த கஷ்டத்துலயும் எனக்கு நீ துணை இரு, எனக்கு அந்த தைரியத்தை கொடு, அதுதான். ஏன்னா இது வந்து விதிங்கிறது வேற, விதியோட அந்த வினைங்கிறது வேற. இப்ப உதாரணத்துக்கு எப்படின்னா, என்னோட விதி வந்து நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஸ்பேஸ்ல, என்னோட விதி வந்து நான் மாடியில இருந்து விழுகணுங்கிறது என்னோட விதி அப்படின்னா, இறைவனா இருந்தாலும் கூட இவர் ராம்குமாரா இவர் டெய்லி சாமி கும்பிட்றாருன்ட்டு மாத்தி வச்சிடலாம்னு வைக்க மாட்டாரு, விழ வைப்பாங்க. மாடியில இருந்து விழுகணுங்கிறது விதி, ஓகே. ஆனா அதை என் கனவுலயே நடத்தி கொடுக்கவும் முடியும். இல்ல மாடியில இருந்து கீழே விழும்போது கீழே ஒரு மெத்தை போட்டு மெத்தை விழுந்து அடிபடாம எந்திரிச்சு வைக்கவும் முடியும். இல்ல மாடியில இருந்து விழுகணும், அது முதல் மாடியா இருக்கலாம், 10வது மாடி இருக்கலாம். இவர் என்ன பண்ணலாம், முதல் மாடியில இருந்து விழ வைக்கலாம். இன்னொன்னு கட்டில் மேல இருந்து டப்புன்னு கீழே விழ வைக்கலாம். விதி என்னது, விழுகிறது தான் விதி, அது நடந்தியாச்சு. ஆனா எனக்கு அடிபடுறதா அடிபடாம இருக்கிறதாங்கிறத இறைவன் இது பண்ண முடியும். அதே இதை தள்ளி போடவும் முடியும். உதாரணத்துக்கு என் உடம்பு இப்ப நான் ஒரு 8 வயசு குழந்தையா இருக்கேன், இப்ப அடிபட்டா எனக்கு அதிகமா அடிபடும். இத 40 வயசுல இருந்து பட்டோம்னா அப்ப அடிபட்டாலும் அவன் எந்திரிச்சிருவான், ஓடிடுவான், ஓட முடியும். அந்த மாதிரி அதை பொறுமையா தள்ளி. சோ காலத்தை நிர்ணயிக்கிறது இறைவன், அதனால ஏற்படக்கூடிய பலன்களை நிர்ணயிக்கிறது இறைவன். ஆனா அதை தடுக்க முடியுமானா தடுக்க முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி, ஞானிகளா இருந்தாலும் சரி, இந்த புரிதல் நமக்கு வேண்டும். நம்ம கேட்க வேண்டியது இறைவன் கிட்ட, எனக்கு கஷ்டத்தை கொடுக்காதன்னு கேட்க முடியாது. எனக்கு கஷ்டத்தை வரும்போது அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடு, அதை கடந்து செல்லக்கூடிய மன தைரியத்தை கொடு. அதுதான் நம்ம இறைவன், அதுதான் இறைவன் நம்ம துணை இருக்கணும். இங்க அதே தான் பாம்பன் சுவாமிகள் வந்து அவருடைய 73 வயசுல அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருது. அவர் ஆங்கில மருத்துவர் என்ன பண்றாங்க, பாம்பன் சுவாமி குணமடைவது கடிதம் என்ன கூறிவிட்டனர். ஏன்னா ஃபிராக்சர், எலும்பு ஃபிராக்சர் ஆயிடுச்சு. அந்த காலகட்டங்கள், இப்போ மருத்துவங்கள் இல்லாத காலகட்டங்கள்ல எலும்பு ஃபிராக்சர் ஆயிடுச்சு. அப்போ வந்து அவர் என்ன பண்றாரு, அவருக்கு துணை முருகன், அதனால சரின்னு சொல்லிட்டு அவரு சண்முக கவசத்தை பாடி வந்தார். அப்போ ஹாஸ்பிட்டல்ல இது நடந்த சம்பவம் இன்னும் இவரோட படமும் இதுவும் ஆஸ்பத்திரியில சென்னையில இருக்குது. ஓகேங்களா? அப்போ மயில் வாகம் அங்க வந்து ஒரு மயில் வந்து அங்க வந்திருக்குது, ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்குது. பாக்குறாரு இவர் இருக்கிற அந்த பெட்டான அட்மிஷன் வார்டுலேயே. ஓகேங்களா? மயில் இவருக்கு வந்து, ஆனா இவர் கண்ணுக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். நம்ம மாதிரி ஆளுக்கு மயில் மட்டும் தான் காட்சி தெரிஞ்சது. மயில் வாகனத்தில் அந்த முருகன் காட்சி அளித்தார். இதன் பலனாக அவரின் கால்கள் எலும்பு சேர்ந்தது. அந்த நாள் மயூர சேவன விழா என ஆண்டுதோறும் மார்கழி மாதத்துல சிறப்பாக நடத்தப்படுகிறது. சென்னை மருத்துவமனையில மன்றோ வார்டில பாம்பன் சுவாமி உருவப்படம் ஒன்றப்பட்டு நோயில வழிபட்டு இன்னும் அந்த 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 அவர் தங்கியிருந்த அந்த பெட் இருக்கு இல்லையா, அது ஒட்டி அவரோட படமும் பெருசா இருக்குது. ஓகேங்களா? கடந்த 1926 ஜூலை 17 அன்று உயில் எழுதி மகா தேஜ மண்டல சபா அமைப்பு நடைமுறை ஏற்படுத்தினார். 1929ஆம் ஆண்டு மே மாதம் 30 காலை 7:15 மணிக்கு ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் முதல சமாதி அடைந்தார். பின்னாளில் அவரோட சீடர்கள் திருவான்மியூர்ல அவருக்கு சமாதி அமைக்கப்பட்டது. ஜீவசமாதி இன்னும் திருவான்மியூர்ல இருக்குது. இப்போ இவர் வந்து சுருக்கமா நம்ம இவரை பத்தி பார்த்தோம். இவர் எழுதியதுதான் இந்த பகை கடிதம். இப்போ இந்த பகை கடிதல் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். சரி, இப்ப பகை கடிதல் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்த பாம்பன் சுவாமிகள் எழுதப்பட்டதான். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் முருகப்பெருமான் வேண்டிய வரங்களை பெறுவதற்காகவும் பலவிதமான பதிகங்கள், மந்திரங்கள், வழிபாடுகள் உள்ளன. அவற்றில சில குறிப்பிட்ட பதிகள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இவை மிகவும் விரைவாக பலன் தரக்கூடியதாகவும். அது ஏன் விரைவாக பலன் தரக்கூடியதாக மற்றது தராது அப்படின்னா, இந்த பாடல்களோட வரிகள்லே அந்த மந்திரத்தோட ஒளி அச்சாரம் இருக்கும். இப்போ ஓம்ங்கிறது மந்திரத்தோட அச்சாரம் இல்லையா, ஐம் க்ளீம் சோம்னு இந்த வார்த்தைகள் நமக்கு படிக்கும்போது வேற மாதிரி, ஆனா இந்த ஒலியோட வடிவம் அதோட சேர்ந்து வந்துடும். தமிழ் சொற்கள்லாம் இருக்கும், ஆனா அது படிக்கும்போது இந்த ஒலி அதுவும் இது இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, எந்திரங்களோட உச்சாரத்தையும் இதையும் சேர்த்து மந்திரத்தோட சேர்த்து அதாக பாடலாக அவர் எழுத கொடுக்குது. அப்போ நமக்கு தெரியும் போது பாடலா தெரியும், அது ஒலியா வரும்போது மந்திரமாகும். அந்த மந்திரங்கள் எந்திரங்களுக்கு இறைவனுக்காக கட்டுப்பட்டு அந்த வைப்ரேஷன்ல போய் நிற்கும் போது இறைவனை கொண்டு போய் சீக்கிரம் சென்றடையும். இது எப்படி ஆக்சுவலா என்ன கான்செப்ட் நீங்க யோக மார்க்கத்துல பாக்குறோம்னா, இங்க பேசுற அந்த ஒலி இருக்கு இல்லையா, நம்மளோட உடம்பு ஆண்டனா மாதிரி நம்மளோட ஒலி வைப்ரேஷன் மாதிரி இந்த வேவ்ஸ் இந்த காஸ்மிக் வேவ்ஸ்ல போய் அங்க போய் சேர்ந்து அதுல இருந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி பிரபஞ்சமும் நமக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி தான். இது சொல்றதுக்கு புரியுறது கஷ்டம். ஆனா இது தியானம் பண்றவங்களால உணர முடியும். நீங்க தியானம் பண்ணி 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 பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எப்படி உங்களோட மனசு அலை அப்படி, உதாரணத்துக்கு ரொம்ப கோவமா இருக்கான், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கான், அவனை தியானம் பண்ணும்போது எப்படி அந்த மனசு அலை அமைதியாகுது. இப்ப நீங்க அமைதியா இருக்கீங்க, டக்குன்னு உங்களை நான் கோவப்படுத்த முடியும் இல்லையா? அப்ப நான் கோவப்படுத்தி திட்டுறேன், திட்டும்போது நீங்க கோவமாறீங்க. கோவமாகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனசு அப்படி படபடக்கும், அந்த அலை மாறுது, உங்களோட வைப்ரேஷன் ஆகுது, உங்க பாடியோட வைப்ரேட் ஆகுது இல்லையா? உங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ் ரியாக்ஷன் வேற மாதிரி மாறுது, எரிச்சல் வருது, கண்ணுல கண்ணீர் அழுக வருதுன்னா கண்ணுல கண்ணீர் வருது. ஏன் கண்ணுல கண்ணீர் வருது? உங்களோட எண்ணங்கள் மாறுது இல்லையா? இதெல்லாம் அந்த பாடியோட ரியாக்ஷன் தான். அப்ப அந்த பாடியோட ரியாக்ஷனுக்கு ஏத்த மாதிரி, அந்த அலைகளுக்கு ஏத்த மாதிரி எப்படி டியூன் பண்ணி என்னால சந்தோஷமாவும் வச்சுக்க முடியுது, கவலையாகவும் வச்சுக்க முடியுது, கோபமும் படுத்த முடியுது, துக்கப்படுத்தவும் முடியும் இல்லையா? இதெல்லாமே இந்த பாடியோட வைப்ரேஷன். இதே தான் கான்செப்ட். மந்திரங்கள், பாடல்கள் எல்லாமே நம்ம கோபமா இருக்கும் போதோ இல்ல கவலையா இருக்கும் போதோ இதெல்லாம் கேட்கும் போதோ நம்ம மனசு அமைதி அடைஞ்சு இறைவனோட அந்த அலைவரிசையோட சேர்ந்து ஒன்னாகி நம்ம கலக்கும் போது நம்மளோட ஆன்மா அங்க விழிப்படையும். அந்த ஆன்மா விழிப்படையும் போது இறைவனை உணர ஆரம்பிக்கும். இறைவனை உணர ஆரம்பிச்சதும் இறைவன் மேலேயே அப்படியே அதை நோக்கியே டிராவல் பண்ணும். அதை நோக்கியே டிராவல் பண்ணும்போது இன்னும் நல்லா காந்த இரும்பு வந்து காந்தத்தை அடையிற மாதிரி அந்த காந்தத்தோட பவர் இரும்புக்கும் வந்து சேரும். அப்போ இறைவனுடைய இதை ஒன்று கலக்கும். இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? சரி, அதே போல சில மந்திரங்களை முருகப்பெருமானின் தரிசனத்தையே நமக்கு பெற்றுத்தரக்கூடியவாகும். அப்படி முருகப்பெருமானின் தரிசனத்தை பெற்றுத்தரும் அற்புத பதிகம் தான் இந்த பகை கடிதல். இதை படிச்சோம்னா முருகப்பெருமானை நேர்ல வருவாங்கன்னு ஒண்ணு, முருகப்பெருமானோட தரிசனம் மயில் வாகனத்தோட கிடைக்குங்கிறதும் நம்பிக்கை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரமான அந்த பாடல் தான். முருகப்பெருமானுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த பதிகம் அல்லது பாடல் அல்லது மந்திரங்கள்ல அதுல மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த பகை கடிதல். அப்படின்னா பாத்துக்கோங்க இதோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு. இதன் பேரே கேட்டதும் நம்ம எல்லாம் நினைப்போம் பகைக்கு வந்து அல்லது எதிரிகளை வந்து வெல்றது, அதனாலதான் பகைகள் பாடுன்னு. ஆனா அது கிடையாது. இது முருகப்பெருமான நேரில் வர வரைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம். பாம்பன் சுவாமிகள் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, வரலாறு சுருக்கமா பார்த்தோம் இல்லையா, அவர் வந்து 6000க்கு அதிகமான பாடல்களை பாடுகிறார். இவற்றில் பல பதியங்கள் மந்திர கட்டாகவும் பல எந்திரங்களை உள்ளடக்கியதாகவும் பாம்பன் சுவாமிகள் இயற்றிருப்பார். அதுதான் அந்த வரிகள்லேயே மந்திரங்களும் எந்திரங்களுக்குரிய ஒளி அச்சாரத்தோட இயற்றிருப்பாரு. அது நமக்கு புரியாது, நமக்கு பாடலா தெரியும். ஆனா நீ பாட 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 ஒரு கட்டத்துல அது அந்த மாதிரி வரும். அது நத்திங் பட் ஒன்னு அறியாம நீ தியானம் பண்ணுவ. இதை நீ காலை ஃபர்ஸ்ட் படிக்கிற, கேட்கிற, அப்புறம் காலையிலயும் சாயந்தரமும் பாக்குற, அப்புறம் மனப்பாடம் ஆயிருது, அது பாராயணம் பண்ற, அப்புறம் அது மனசுக்குள்ளே பாராயணம் பண்ற, அப்படி பண்ணிக்கிட்டே பண்ண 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 பண்ணதான் அது உனக்கு அது மந்திரங்கள் ஆகும், அதுவே அதாகும். அதுதான் சண்முக கவசமா இருக்கட்டும், இப்ப இதுக்கு அந்த பகை கெடுதலா இருக்கட்டும். ஓகேங்களா? சரி, அதனால் இவற்றுக்கு மிகவும் சக்தி அதிகம். பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சஸ்திரபந்தம், ரதபந்தம், கமலபந்தம், மயூரபந்தம், சதுரங்க பந்தம் போன்றவையும் இந்த மந்திர சொற்களை கொண்டு உருவாக்கப்பட்டதுதான். அதுபோல பகை கடிதலும் முருகப்பெருமானை நேரில் அழைத்து வரும்படி அவரது வாகனமான மயிலிடம் சொல்வதாக இந்த பாடலை அவர் அமைத்துள்ளார்.
இந்த திருப்பதத்தை காலை மாலை பூசித்து பக்தி பிறங்க பாடுவோர் திருமயில் மீது ஏறி முருகப்பெருமானை வந்திருக்க தரிசிப்பார். அதாவது திருமயிலே வந்திருக்க முருகப்பெருமானை தரிசிக்க முடியும், பகையை வெல்ல முடியும் என பாம்பன் சுவாமிகளால் ஆசீர்வதிக்கப்பட்ட பதிகம் இதுவாகும். அதாவது எவர் ஒருவர் இந்த பதிகத்தை நெற்றியில் திருநீர் பூசி பக்தி சிரத்தையுடன் காலை மாலை இருவேளையும் படிக்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் மயில் மீது வந்து காட்சி தருவார். எந்த பகையும், அதாவது எந்த பகையும்னா எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் பகைவர்களால் ஏற்படுத்துறது எதுவுமே அவரால் வந்து அண்டாது, அவரால் அதை வெல்ல முடியும் என்பதுதான் இதன் பொருளாகும். சரி, இந்த பாடல் வந்து மொத்தம் 10 பேராகிராஃப், 4 வரிகள் உடையது. மொத்தம் 10 இருக்கு. இது சின்ன பாடல்கள் தான். இதை நம்ம எல்லாருமே சேர்ந்து படிக்கலாம். சிவராஜன்ஜி, நீங்க கொடுத்தீங்க, நான் இப்பதான் இதை பத்தி படித்தேன். அதனால நான் இது வரைக்கும் இந்த பாடல் நான் படிச்சதில்லை. கௌரியமா உங்களுக்கு தெரியும்னா நீங்க படிங்க, அப்படி இல்லை நானே பாராயணம் பண்றேன். அதுல ஏதாவது தப்பு எதுவும் இருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க. நான் முதல்ல ட்ரை பண்றேன், முதல் முதல்ல ட்ரை பண்றேன். சரி, சிவாய நம திருச்சிற்றம்பலம். திருவளர் சுடர் உருவே சிவைக்கரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள்தபும் ஒளி உருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதன் மயிலே கொணர்தி உன் இறைவனையே மறைபுகழ் இறை முனரே மறைமுதல் பகருருவே பொறைமலி உலகுருவே புனநடை தரும் உருவே இறையில முக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தி உன் இறைவனையே இதரர்கள் பலர் பொறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவென தேர்வலர் சரணிடை எனமா சதுரோடு வரும் மயிலே தளவரை அசை உறவே குதிதரும் ஒரு மயிலே கொணர்தி உன் இறைவனையே பவனடை மனோடர் முனை படருணுறும் எனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகைப்பழமிடர் அணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வளமே குவலயம் வரும் மயிலே கொணர்தி உன் இறைவனையே அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே மலவுரு உடையவனே மதிநதி பெரியவனே இளவிலர் இறைவனே என நினை எனதெதிரே குலகது மிளர் மயிலே கொணர்தி உன் இறைவனையே இணையரும் ஆறுமுகனே இதசசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வர உரமே கலைவுற எழுதருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே எளிய என் இறைவா குகா நினை நினை எனதெதிரே வெளிநிகழ் திரள்கிளை மீன் மிளிர்ச்சியினை என மிடைவான் பலபல எனும் மினுமா பலசிறை விரிதருள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே இலங்கையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே கலகல கல எனமா கவினோடு வரும் மயிலே குலவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே இகழறு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனி வரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடம் இடும் மயிலே துகபதி அமர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருண் அயன் அரண் எனவே அகநினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவீடு கள மயிலே குருபலவேர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் என்னன்னா, மயில் கிட்ட சொல்றாரு அவரு, முருகனை நீயே கூட்டு வா, முருகனோட வாகனத்துல எப்பவுமே உங்க வாகனத்துல போயிட்டு இருக்காரு. இவர் வந்து இந்த மயில் கிட்ட சொல்ற மாதிரி, அதாவது என்னன்னா, குறைவர் திருமயிலே கொணர்தி உன் இறைவனா மயிலே ஓ முருகப்பெருமானை நீ எனக்கு கூட்டு வந்து சேரு அப்படின்னு. அதனால மயில் என்ன பண்ணுமா, முருகப்பெருமானோட சேர்ந்து வந்து நமக்கு காட்சி கொடுக்குங்கிறது தான் இதோட இது. ஸோ இந்த சிவராஜி இதை பத்தி வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி. முதல் முறையா பகை கெடுதல் பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாடலை.